بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله الذي خلق الخلق فأحصاهم عدد. الحمد لله الذي قسم الرزق ولم ينسى أحد. الحمد لله الذي رفع السماء بغير أمد. والصلاة والسلام على من بعث بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم الصوم لي وأنا أجزي به، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமை இஸ்லாமிய சகோதரிகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எங்கள் மீது கொண்ட அன்பு இரக்கம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வருடத்துடைய ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறார். இந்த ரமலான் என்பது அல்லாஹ்வினால் அல்லாஹ்விடத்தில் இருந்து வந்த ஒரு விருந்தாளி. இதை நாங்கள் அடைந்தோம், பயன்படுத்தினோம். நாங்கள் தற்பொழுது இதை வழி அனுப்பக்கூடிய இறுதி தருவாயிலே இருக்கிறோம். இந்த ரமலான் எங்களுக்கு தந்த இந்த ஒரு மாத கால பயிற்சியையும் நாம் முன்னோக்கக்கூடிய பதினோரு மாதங்களில் எப்படி செயற்படுத்த வேண்டும் என்ற ஒரு தயாரிப்பை நாங்கள் இப்பொழுது செய்து கொள்ள வேண்டும். எப்படி ரமலான் வருவதற்கு முன்னால் ரஜபிலும் ஷாபானிலும் யா அல்லாஹ் ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்று துஆ கேட்ட நாங்கள் இந்த ரமலானை அடைந்து அதை நாங்கள் பயன்படுத்தி அதை வழி அனுப்பக்கூடிய தருவாயிலே அல்லாஹ்விடத்தில் எல்லோரும் பிரார்த்திக்க வேண்டும். யா அல்லாஹ், அடுத்த ரமலான் வரைக்கும் இந்த ரமலானில் பெற்ற பயிற்சியை நாங்கள் எல்லோரும் வாழ்க்கையில் எடுத்து நடக்க நீ அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடு நாங்கள் இந்த ரமலானை வழி அனுப்ப வேண்டும். இந்த ரமலான் பிரியாவடை செய்கிறது என்றால், அல்லாஹுடைய விருந்தாளி எங்களை விட்டும் செல்கிறது என்றால், உண்மையான இறை விசுவாசி, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எல்லோருக்கும் ஒரு கவலையோடு தான் இதை வழி அனுப்புவார். உண்மையான ஒரு முஃமின் இந்த ரமலானை ஒரு கவலையோடு தான் வழி அனுப்புவார். அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த சங்கையான இந்த ரமலான் எமக்கு பல்வேறான பயிற்சிகளை தந்து, அது தக்வாவுடைய பயிற்சியாக இருக்கலாம், பொறுமையுடைய பயிற்சியாக இருக்கலாம், குர்ஆனுடைய பயிற்சியாக இருக்கலாம், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பாங்காக இருக்கலாம், நல்ல இபாதத்துக்களாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், இன்னொரு பல்வேறான பயிற்சிகளை இந்த ரமலான் தந்து எதிர்வரக்கூடிய பதினோரு மாதங்களிலும் இந்த பயிற்சியை நாங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற ஒரு பாடத்தை இந்த ரமலான் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது. எனவே அல்லாஹுடைய நல்லடியார்களே, எதுவுமே இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ரமலானை அடைந்தோம். இதிலே ரஹ்மத்துடைய பகுதி இருந்தது, அல்லாஹுடைய மன்னிப்புடைய நடுப்பகுதியை அடைந்தோம், அல்லாஹுடைய நரகத்துடைய விடுதலையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கிறோம். அதுவும் இறுதி பகுதியிலே இருக்கிறோம். எல்லோரும் அதிகமாக ரமலானிலே நல்ல அமல்களிலே நல்ல இபாதத்துகளில் ஈடுபட்டார். இருபத்தி ஏழாவது தின இரவிலே மிக நீண்ட நேரம் நின்று வணங்கினார். ஆனால் எங்களுடைய உம்மத்துடைய ஒரு பொடுபோக்கு இருக்கிறது, ரமலானுடைய இறுதி பகுதியை பொடுபோக்காக விட்டு விடுவார். இபாதத்துக்கள் இல்லாமல் அது விடுபட்டு விடும். கடைசி பகுதியிலே மஸ்ஜிதிலே யாரும் கிடையாது, இருபத்தி ஏழோடு மக்கள் நின்று விடுவார்கள். பெருநாளுடைய தொழுகைக்காக வருவார்கள், அத்தோடு மஸ்ஜிதுகள் காலியாகிவிடும். கண்ணியமானவர்களே, இது ரமலானுடைய பயிற்சி கிடையாது, இது சீசனுக்கான முஸ்லிம். இது ஒரு சீசனுக்கான அந்த முஸ்லிம்கள் வந்தார்கள், தொழுதார்கள், அந்த சீசனை முடித்தார்கள், அதோடு கடைந்தார்கள். இனி வரக்கூடிய வருடம் ரமலானிலே மஸ்ஜிதுக்கு வருவார்கள். அப்படி அல்ல. இந்த ரமலான் எங்களுக்கு தரக்கூடிய பயிற்சி என்பது முழு வாழ்க்கையிலும் அல்லாஹுடைய இறையச்சத்தோடு நாங்கள் வாழ வேண்டும். ரமலானில் எடுத்த பயிற்சிகள் எல்லாம் நாங்கள் ஏனைய மாதங்களிலே கடைபிடிக்க வேண்டும். இறுதி பகுதியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா ரமலானுடைய இறுதி பகுதியிலே அல்லாஹ் கூலி கொடுக்கிறான் என்று சொன்னார். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ரமலானில் கடைசி பகுதியில் கூலி கொடுக்கப்படும் என்றால் அது லைலத்துல் கத்ருடைய இரவா யா ரசூலல்லாஹ்? நபி அவர்கள் அழகான உதாரணம் சொன்னார்கள். எப்படி ஒவ்வொரு மனிதன், ஒரு மனிதன் வேலை செய்கிறான், அவன் தன்னுடைய வேலையை பூர்த்தியாக செய்து முடித்ததன் பின்னால் அந்த வேலைக்குரிய கூலி கொடுக்கப்படுவது எப்படி கட்டாயமோ, அதே போல ஒவ்வொரு மனிதனும் நல்ல இபாதத்துக்களில் ஈடுபட்டு நல்ல கர்மங்களில் ஈடுபட்டு அதனை முடிக்கும் பொழுது கூலி கொடுப்பது அல்லாஹ்வின் மீது கடமையாக இருக்கிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தினார். எனவே நாங்கள் ரமலானை என்றோ நாளையோ ஒளி அனுப்ப இருக்கிறோம், எதிர்வரக்கூடியது பெருநாளுடைய தினத்தை முன்னோக்க இருக்கிறோம். எனவே இறுதி பகுதி என்பது அது இபாதத் இல்லாமல் வெறுமனவே பெருநாளுடைய ஏற்பாடுகளும் பஜார்களிலே அலைந்து திரிவதும் இப்படியான நே காலங்களில் கடைசி பகுதியை கழிக்க கூடாது. இறுதி வரைக்கும் ஒவ்வொருவரும் தான் செய்த அமல் அல்லாஹ்விடத்தில் கபூலியத்தாக வேண்டும். எனக்கு லைலத்துல் கத்ர் அந்த இரவு அடைந்த கூட்டத்தில் என்னை சேர்க்க வேண்டும் என்றெல்லாம் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் கடைசி வரைக்கும் நாங்கள் பிரார்த்தித்துக் கொண்டிருப்போம். ஏனென்றால் இறுதி பகுதி என்பது எங்களுடைய சமூகம் பழக்கப்பட்டார்கள். இருபத்தி ஏழோடு முடிந்தால் பெருநாளுடைய தொழுகையை தொழுவார்கள், அதோடு மஸ்ஜிதுகளில் இருந்து விடுபடுவார்கள். எதிர்வரக்கூடிய ரமலானில் தான் மஸ்ஜிதிலே காலடி வைப்பார். எனவே கடைசி பகுதி என்பது கூலி கொடுக்கப்படக்கூடிய தினம். நபியுடைய ஹதீஸின் பிரகாரம் எப்படி வேலையாளி வேலை முடிந்து கூலி கொடுப்பது எம் மீது பொறுப்போ, அதே போல இறுதி தருவாயிலே அல்லாஹ் அடியார்களுக்கு கூலி கொடுக்கிறான் என்பதை சொல்லி காட்டினார். எனவே பெருநாளுடைய தினம் என்பது வெறும் வீணாக கழிக்கக்கூடிய ஒரு தினம் கிடையாது. ஐந்து இரவுகளில் அல்லாஹ் மிக முக்கியமாக துஆக்களை ஏற்றுக்கொள்கிறான். எல்லா இரவுகளிலும் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் ஐந்து இரவுகளிலே அல்லாஹ் விசேடமாக துஆக்களை ஏற்றுக்கொள்கிறான். அதிலே ஒன்றுதான் பெருநாட்களுடைய அந்த இரவில் ஒரு அடியான் கேட்கப்படக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எனவே நாங்கள் பெருநாளுடைய அந்த இரவை அடைந்தால் நாங்கள் தக்பீரை கொண்டு அலங்கரிக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கொண்டு அலங்கரிக்க வேண்டும், நல்ல இபாதத்துக்களை கொண்டு அலங்கரிக்கப்பட வேண்டும். பெருநாளுடைய தினம் என்பதனால் எங்களுக்கு தொழுகை கிடையாது, அந்த நேரம் இஷா தொழுகை இல்லை, அடுத்த நேரம் சுபஹ் தொழுகை இல்லை, நாங்கள் எந்த பிரார்த்தனையும் இல்லை, தக்பீர்கள் இல்லை. இப்படியாக நாங்கள் விடக்கூடாது, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். இந்த ரமலானை இந்த வருடம் அடைந்து அதிலே பிரயோசனம் அடைந்ததை போல வரக்கூடிய ரமலானையும் நான் அடைய வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். அதே போல பெருநாளுடைய தினத்தை நாங்கள் முன்னோக்கி இருக்கிறோம். நாங்கள் எல்லோரும் முஸ்லிம்கள். நாங்கள் ஏனைய மதத்தவர்களை போன்று எங்களுடைய பெருநாட்களை களியாட்டங்களாக நாங்கள் அதை ஆக்கிவிடக் கூடாது. அல்லாஹ் விரும்பக்கூடிய பிரகாரம் நாங்கள் கழிக்க வேண்டும். தன்னிடத்தில் காசு இருந்தாலும், தன்னிடத்திலே பணம் இருக்கலாம், செல்வம் இருக்கலாம், நல்ல வாகனம் இருக்கலாம், இருந்தாலும் இஸ்லாம் சொன்னதற்கு அப்பால் எங்களுடைய அந்த சந்தோஷத்தை ஒரு பொழுதும் நாங்கள் வெளிப்படுத்த முடியாது. சந்தோஷம் என்பது அதுவும் ஒரு அளவோடு இருக்க வேண்டும், அல்லாஹ் விரும்பக்கூடிய அளவுக்கு தான் இருக்க வேண்டும். பெருநாள் என்பதனால், சந்தோஷம் மிகுதி என்பதனால் நாங்கள் அந்த பெருநாளுடைய தினத்தை அல்லாஹ் கோபிக்கக்கூடிய ஒரு தினமாக நாங்கள் மாற்றக்கூடாது. எனவே நாங்கள் கண்ணியமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். பெருநாளுடைய காலங்களில் அதிகமாக தக்பீர்கள் சொல்ல வேண்டும், நல்ல இபாதத்துக்களில் ஈடுபட வேண்டும். நாங்கள் எல்லோரும் பெருநாளுடைய அந்த தினம் நாங்கள் ஜகாத்துல் ஃபித்ரை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். அதிகமான உலமாக்களுடைய கருத்தின்படி பெருநாளுடைய தொழுகை முடிந்ததன் பின்னால் ஜகாத்துல் ஃபித்ர் கொடுப்பது என்பது மிக முக்கியமான சுன்னத்தான அமல். சில உலமாக்கள் சொல்கிறார்கள் அதை ரமலானுடைய ஆரம்பத்திலிருந்து கொடுக்க முடியும் என்பது. ஆனால் மிக சிறப்பானது பெருநாளுடைய தொழுகை முடிந்ததன் பிற்பாடு நாங்கள் அந்த ஜகாத்துல் ஃபித்ரை நிறைவேற்றுவோம். அதே போல நாம் எப்படி சந்தோஷமாக இந்த பெருநாளை கழிக்கிறோமோ, எங்களுடைய அயலவர்கள் இருக்கிறார்கள், குடும்பத்தினர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் நல்ல ஆடை அணிய முடியாமல் சிரமத்தோடு இருக்கிறார்கள், அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம். ஏனென்றால் இந்த நோன்பை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது சொன்னார்கள், இந்த நோன்பு என்பது அல் முவாசாத் என்று சொன்னார். ஒருவருக்கொருவர் நன்மையையும் கவலைகளையும் பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு காலம்தான் இந்த ரமலானுடைய காலம். அந்த பயிற்சி தான் நாங்கள் இந்த பெருநாளிலே எடுக்க போகிறோம். நான் மட்டும் நல்ல ஆடை அணிவது, நான் மட்டும் நல்ல ருசிகரமான உணவு உண்பது என்பதற்கு அப்பால் எனது குடும்பத்தினர்கள் எத்தனையோ பேர் வாய்விட்டு கேட்க முடியாமல் பசியோடு இருக்கிறார்கள். அவர்களுடைய துயரங்களை பசிகளை நாங்கள் போக்குவோம். நல்ல ஆடைகள் வாங்க முடியாமல் யாரிடத்தையும் கேட்க முடியாமல் சிரமத்தோடு இருக்கிறார்கள். எனவே நாங்கள் அவர்களுக்கு நல்ல விடயங்களில் நாங்கள் ஈடுபடுவோம். நல்ல எங்களுடைய சதகாக்களை கொடுப்போம். எப்படி எங்களுடைய ஜகாத்தை நாங்கள் உரிய முறையில் கணக்கிட்டு உரியவர்களை தேடி நாங்கள் அதை கொடுக்கிறோமோ, அதே போல சதகாக்களையும் நாங்கள் உரிய முறையிலே நிறைவேற்றுவோம். ஏனென்றால் அந்த சதகா இருக்கிறதே எமது வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் முசீபத்துகளை விட்டும் அல்லாஹ் எங்களை பாதுகாப்பார். எனவே பெருநாளுடைய தினத்தை அடைந்தோம். சந்தோஷமான தினம்தான். சந்தோஷம் என்பதற்காக இஸ்லாம் காட்டிய வழிமுறைக்கு அப்பால் எல்லை மீறி நடக்கக்கூடாது. அல்லாஹ் விரும்பக்கூடிய பிரகாரம் பெருநாளை கழிப்போம். பெருநாளுடைய இரவு என்பது மிக முக்கியமான இடம். தௌபாவிலே, இஸ்திக்ஃபாரிலே, பாவ மன்னிப்பில் ஈடுபடுவோம். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இட நேரம். நாங்கள் அந்த நேரத்திலே நாங்கள் துஆக்களில் ஈடுபடுவோம். அதே போன்று பெருநாட்களுடைய தினம் மோசமான நிகழ்வுகளை விட்டு நாம் தவிர்த்து கொள்வோம். ஆண் பெண் கலப்பு, களியாட்டங்கள், மோசமான ஹராமான செயற்பாடுகள், அதே போல குறிப்பாக வாலிபர்கள் தங்கள் பிறருக்கு இடையூறு செய்யும் விதத்திலே தங்களுடைய வாகனங்களை செலுத்துவதை, ஒலி எழுப்புவது, மற்றவர்களை சிரமத்துக்குள்ளாக்குவது, தன்னால் பிறர் சிரமப்படக்கூடிய ஒரு நிலைமைக்கு நாங்கள் யாருமே இருந்து விடக்கூடாது. நாங்கள் மற்ற முஸ்லிம்களுக்கு உதவியாக இருக்க வேண்டுமே தவிர யாருக்கும் உபத்திரமாக நாங்கள் இருந்து விடக்கூடாது. நாங்கள் உரிய முறையிலே அல்லாஹ்வுடைய கடமையை நாங்கள் நிறைவேற்றிவிட்டு ஒரு பெருநாளுடைய தினத்தை நாங்கள் முன்னோக்கி இருக்கிறோம். அந்த பெருநாளை அல்லாஹ் விரும்பக்கூடிய பிரகாரம் கழிப்போம். எனவே வந்த ரமலானை நாங்கள் சிறந்த முறையில் வழி அனுப்புவோம். அல்லாஹ்விடத்தில் இருந்து வந்த விருந்தாளி எங்களை விட்டும் செல்கிறது, கவலையோடு நாங்கள் வழி அனுப்புவோம். ஏனென்றால் எதிர்வரும் ரமலான் நான் இருப்பேனா, நீங்கள் இருப்பீர்களா, யார் இருப்பார்கள் தெரியாது. இந்த ரமலானில் உயிரோடு இருந்தவர்கள் அடுத்த ரமலானில் இருப்பார்களா தெரியாது. சென்ற ரமலானில் இருந்தவர்கள் எத்தனையோ பேர் இந்த ரமலானில் இல்லை.
ஆனால் ரமலான் என்பது ஒவ்வொரு அடியானுக்கும் அல்லாஹ்வினால் வழங்கப்படக்கூடிய மிக பெரிய பொக்கிஷம். இதை நாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் விரும்பிய பிரகாரம் இந்த பெருநாட்களை கழிப்போம். பெருநாளுடைய இரவை நாங்கள் நல்ல இபாதத்தில் ஹயாத்தாக்குவோம். பெருநாளுடைய தினத்திலே நாங்கள் குடும்பங்களை தரிசிப்போம். தாய் தகப்பனுடைய கபர்களை நாங்கள் ஜியாரத் செய்வோம். தன்னுடைய பெற்றோர்கள் எத்தனையோ பேர் பேசாமல் கதைக்காமல் இருக்க, அவர்களோடு நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம். உறவுகளோடு சேர்ந்து நடப்போம். நாங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருப்போம். எனவே வல்ல அல்லாஹ் எம் அனைவரையும் இந்த ரமலானை அடைந்து பிரயோசனம் அடைந்த கூட்டத்தில் எங்களை ஆக்குவானாக. எதிர்வரக்கூடிய ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.